ஹலோ மக்களே, வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி நம்ம இந்த சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். செட்டிநாடு ஸ்டைலில் செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறோம் வாங்க. இப்போ வந்து எல்லா பிரியாணி மசாலாவும் போட்டோம் சிக்கன் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு எல்லாம் வந்து கட் பண்ணி எல்லாம் போட்டு வதக்குறோம். ஸோ கருவேப்பிலையும் போட்டிருக்கோம், பட்டையும் போட்டிருக்கோம், லோங்கு, ஏலக்காய், மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டு வதக்குறோம். ஸோ எல்லாத்தையும் வதக்கிட்டோம். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிக்குவோம். மசாலா போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து தக்காளி, பச்சை மிளகா கொஞ்சம் ரெண்டாக கீறி போட்டு வதக்குறோம். ஸோ மசாலாவில் வந்து சிக்கன் மசாலா, மிளகா பொடி எல்லாம் போட்டிருக்கேன். மஞ்சள், சீரகம், மிளகுத்தூள், உப்பு எல்லாமே போட்டு சேர்த்துருக்கேன். ஸோ நமக்கு தேவையான சிக்கனுக்கு தேவையான மசாலா போட்டு சேர்த்துருக்கேன். அது போக வந்து இப்போ வந்து நல்லா போட்டு கிண்டி வதக்கிட்டு நல்லா வதங்கின பிறகு ஸோ அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து சிக்கன் ஆல்ரெடி கட் பண்ணி க்ளீன் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். ஃபில்ட்ரு பண்ணி சிக்கனில் வந்து தண்ணி இல்லாமல் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு எல்லாமே வந்து. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் போட்டுக்குவோம். சிக்கன் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடணும். நல்லா வந்து சிக்கன் வந்து கட் பண்ண பிறகு கழுவும் போது எப்போவுமே வந்து எந்த ஒரு நான்வெஜ் நீங்கள் க க்ளீன் பண்ணாலும், மீனாக இருந்தாலும் அதில் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போது கழுவும் போது கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு அரை பீஸ் லெமன் போட்டு புழிஞ்சு விட்டு தண்ணி போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணுங்கள். நல்லா அப்படி பண்ணிங்கன்னா அதில் வந்து ஸ்மெல் வந்து கம்மியாக இருக்கும், ஸ்மெல் இருக்காது. ரெண்டாவது நல்லா எந்த ஒரு கிருமிகள் இல்லாமல் அதில் வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். நல்லா க அப்படி கழுவுனோம்னாக்கா நல்லா சுத்தமாக ஆகிடும். ஸோ அந்த மாதிரியே நீங்கள் கழுவுங்க. எது கழுவுனாலும் உப்பு போடுங்க, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு, எலுமிச்சம்பழம் இல்லாட்டியும் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தால் ஒரு அரை பீஸ் லெமன் வந்து போட்டு புழிஞ்சு விட்டு கழுவி கழுவுங்க, நல்லாயிருக்கும். ஸ்மெல் இல்லாமல் அந்த ரத்த வாடைகள், ரத்த கொச்சிலாம் இல்லாமல் க்ளீன் ஆகிடும், நீட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி நீங்கள் வெறும் உப்பு மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணி கழுவலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கங்க. நான் அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இப்போ போட்டு கிண்டுவோம். க கிண்டியாச்சு. மூடி போட்டு அந்த பாருங்கள், மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சுருந்தேன். ஸோ இப்போ வெந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சூடாக வந்து நான் வந்து தண்ணி வந்து காய வச்சு வச்சுருக்கேன், சுடு தண்ணி. ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது இல்லாமல் நான் எந்த இதுவும் சமைக்க மாட்டேன். ஸோ அதெல்லாம் வந்து இப்போ ஆட் பண்ணிவிட்டு மூடி விட்டுருவேன். இந்த கிண்டி விட்டுட்டு அது தண்ணி கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றி க்ளோஸ் பண்ணி மூடி போட்டு மூடி வச்சு கொதிக்க விட்டுருவேன். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சிருச்சுன்னா நம்ம எடுத்து பார்ப்போம் வாங்க.
பாருங்கள், நான் எல்லாம் போட்டு ஆட் பண்ணிவிட்டு மசாலாலாம் போட்டு தண்ணிலாம் ஊற்றி இஞ்சி பூண்டுலாம் போட்டு அரைச்சி ஊற்றிட்டு எல்லாம் கொதிக்க வச்சுட்டேன். ஸோ நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து சிக்கன் வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட்றதுக்கானதை பக்குவமாக வந்து வெந்துருச்சு. சாப்பிட்றதுக்கு தேவையான அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கிண்டி விட்டு இப்போ வந்து எடுத்துக்குவோம், பார்ப்போம். ஸோ நீங்களும் பாருங்கள். அடுத்து வந்து நீங்கள் வந்து எந்த நான்வெஜ் சாப்பிட்டாலும் சாப்பாடு சாப்பிட்டாலும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் பண்ணுங்கள், நடங்க. உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கும். வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay guys, bye.